குவைத் நாட்டில் தீ விபத்தில் உயிரிழந்த சூப்பர் மார்க்கெட் தொழிலாளி உடல் அவரது சொந்த ஊரான கோவில்பட்டி அருகே உள்ள வானரமுட்டி மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள வானரமுட்டி கிராமத்தைச் சேர்ந்த வீராசாமி என்பவர் மகன் மாரியப்பன், வயது நாற்பத்தி ஒன்று. இவர் குவைத்தில் உள்ள தனியார் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் கடந்த இருபது வருடமாக ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அங்கு ஏற்பட்ட தீ விபத்தில் அவர் உயிரிழந்தார். உயிரிழந்த மாரியப்பனுக்கு அவரது தாய் வீரம்மாள், கற்பகலட்சுமி என்ற மனைவியும், நிர்மலா என்ற மகளும், கதிர்நிலவன் என்ற மகனும் உள்ளனர். மாரியப்பன் இறந்த தகவல் கேட்டு அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் கிராமத்தினர் சோகத்தில் உள்ளனர். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வானரமுட்டி கிராமத்தில் நடைபெற்ற கோவில் திருவிழாவிற்கு வந்துவிட்டு மாரியப்பன் சென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவரது உடல் இன்று விமானம் மூலமாக கொச்சி வர கொண்டு வரப்பட்டது. அங்கிருந்து சாலை மார்க்கமாக அவரது சொந்த ஊரான வானரமுட்டிக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் அவரது உடலை காண அவரது குடும்பத்தினர் மட்டுமின்றி அந்த கிராமமே காத்திருந்து மரியாதை செலுத்தினர். இறுதி மரியாதை செலுத்தி உடலை தகனம் செய்தனர். அரசு சார்பில் மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் சீனிவாசன், கோட்டாட்சியர் ஜோன் கிறிஸ்டிராய், கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி உள்ளிட்டோர் இறுதி மரியாதை செலுத்தினார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
குவைத்தில் உள்ள எம்டிசி நாசரத் என்ற நிறுவனத்தில் பணியாளர்களாக பணியாற்றிய தமிழகத்தைச் சேர்ந்த இல்லை நிறைய ஒரு ஏழுக்கும் மேற்பட்டோர் இருந்ததாக செய்தி வந்திருக்கிறது. அதில் நமது மாவட்டத்தைச் சேர்ந்த, அது நமது கோவில்பட்டி பகுதியில் உள்ள வாணரமுட்டி கிராம கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்பவர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்ததாக தகவல் வரப்பட்டுள்ளது. அவர் அந்த நிறுவனத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்றார். நாற்பத்தி ரெண்டு வயதை இறந்தவராக இருந்து அவருடைய குடும்பம் இன்றைக்கு மிக துக்ககரமான அந்த சம்பவத்தில் அவர் குடும்பம் மட்டும் இல்லாமல் அந்த கிராமம் மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்கள்லாம் மிகுந்த துன்பத்திலும் துயரத்திலும் ஆழ்ந்த வருத்தத்திலும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த அரசு உடனடியாக அந்த இறந்த மாரியப்பனுடைய உடலை இங்கே அனுப்பி வைப்பதற்குண்டான பணிகளை மிக விரைவாக செய்ய வேண்டும். நிவாரணமாகவும் அந்த குடும்பத்திற்கு நிவாரணத் தொகையும் உயர்த்தி அதிகப்படியான அளவில் வழங்க வேண்டும் என்பதை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அரசும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த இறந்த மாரியப்பனுடைய ஒரு மனைவி
கற்பகலட்சுமி.
கற்பகலட்சுமி என்ற மனைவியும் இரண்டு ஒரு
ஒரு பையன், ஒரு பொண்ணு.
ஒரு மகள் விமலா என்ற மகள் பதினோரு வயதிலேயும் கதிர் நிலவன் என்ற ஒரு மகன் ஒன்பது வயது நிரம்பிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தின் எதிர்காலமே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது.
கதிர்.
இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தமிழக அரசு, இது மத்திய அரசும் உதவி செய்ய வேண்டும். மத்திய அரசு ஏதோ உதவி செய்வதாக செய்திகள் வரப்பட்டுள்ளது. மாநில அரசும் அது உண்டான குடும்பத்திற்கு அவருடைய எதிர்காலத்தின் நலனை கருதி எதிர்காலத்தில் அந்த இரண்டு குழந்தைகளுடைய கல்வி மற்ற அனைத்து அந்த குடும்ப சூழ்நிலைகளை நிவர்த்தி செய்கின்ற அளவிற்கு அதிகமான அளவில் இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். எங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் அண்ணா எடப்பாடியார் அவர்கள் நேரில் சென்று ஆறுதலை தெரிவித்து இரங்கலை தெரிவிக்க சொல்லி எனக்கும் தகவல் சொல்லியிருக்கின்றார். அவரின் சார்பாகவும் என்னுடைய இரங்கலை ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.